அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் இனிய வணக்கம். சற்று முன் ஒரு பாடலை கேட்டேன். இன்று போய் நாளை வாராய் என என்னை ஒரு மனிதனும் புகழுவதோ, இன்று போய் நாளை வாராய். மண்மகள் முகம் கண்டே மனம் கலங்கிடும் நிலை இன்று ஏன் கொடுத்தாய்? மண்மகள் முகம் கண்டே மனம் கலங்கிடும் நிலை இன்று ஏன் கொடுத்தாய்? என் திசை வென்றேனே அன்று இன்னிசை பொழிந்துணை கண்டேனே. குரல் சரியாக இருக்கிறதோ இல்லையோ, ஏதோ ஒரு முயற்சி செய்தேன். இந்த பாடல் டி.கே. பகவதி ராவணனாக வீணை இசைக்கும் அந்த தன்னிறக்கம் உருகும் காட்சியில், சிவனுக்கு நான் சாமகானம் இசைத்தவன், சிவபக்தனான ராவணன் சிவனிடம் முறையிடும் வகையில் இந்த அற்புதமான பாடலை பாடியவர் சிதம்பரம் ஜெயராமன். அனைவரின் மனமும் தவறு செய்த அந்த பேரரசனுக்காக ஒரு கணம் உருகவே வைக்கும். கே.வி. மகாதேவன் இசையமைத்த இந்த பாடலில் இன்றளவும் ஜீவன் உள்ளதாய் ஒலிக்கிறது. அறம் அல்லாத, நல்ல வழி அல்லாத மற வழியில் செல்வோர்க்கு வெற்றி அரிது, அழிவும் உறுதி, ஆண்டவனும் துணைக்கு வர மாட்டான் என்ற உண்மையை ராவணன் தோல்வியை உணர்த்துகிறது. இதே சமயத்தில் ரஜினி சொல்வாரே ஒரு படத்தில், அதாவது ஆண்டவன் நல்லவர்களுக்கு எத்தனையோ கஷ்டங்களை கொடுப்பான், கைவிட மாட்டான். ஆனால் கெட்டவர்களுக்கு எல்லாம் கொடுப்பான், கடைசியில் கைவிட்டு விடுவான் என்பாரே. அதை போலத்தான் வாழ்க்கை என்பது ஒரு பெரிய போராட்டம். கருவறை தொடங்கி கல்லறை வரை இது ஒரு முடிவில்லா போராட்டம். இந்த போராட்டத்தில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும்? நிறைய செல்வம் வேண்டும். பணம், செல்வாக்கு, சொல்வாக்கு, ஆள், அடியாள், சுற்றம், நட்பு இருந்தால் எதையும் சாதிக்க முடியும். அடுத்து அறிவு, படிப்பு, திறமை, அப்புறம் கொஞ்சம் நல்ல நேரம் அமைய வேண்டும். இப்படித்தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் கம்பன் உள்ளிட்ட தமிழ் இலக்கியம் முழுவதும் இதை மறுதளிக்கிறது. மாற்றாக என்ன சொல்கிறான் தெரியுமா கம்பன்?
அது என்ன சொல்கிறான் என்பதை விட எங்கு சொல்கிறான் என்பதே வியப்பளிக்கும் காட்சியாகும். ஆவியை விடுவேன் அல்லால் தேவியை விடுவேன் அல்லேன் என்று அகங்காரத்துடன் மொழிந்தவன் ராவணன். என்னையே நோக்கி, அதாவது என் வீரத்தை நம்பியே இந்த நெடும் பகையை தேடிக்கொண்டேன் என்கிறான். அதாவது தன் வீரத்தின் மீது அவனுக்கு அவ்வளவு நம்பிக்கை. அந்த ராவணன் தேரிழந்து, ஆயுதங்கள் எல்லாம் இழந்து, மணி மகுடங்களை இழந்து தனியே ஒரு போர்க்களத்தில் நிற்கிறான். அந்த இடத்தில் ராமன் பேசுவதாக கம்பன் ஒரு காட்சி அமைக்கிறான். கூறுகிறான், ராவணனிடம் என்ன இல்லை? செல்வம், குபேரன், அவன் அரண்மனையிலேயே வேலை செய்கிறான். அதற்கு மேல் என்ன வேண்டும்? வீரம், தவம், புகழ், பெருமை, ஆள், அம்பாரம் எல்லாம் அவனிடம் தேவைக்கு அதிகமாக இருந்தது. இருந்தும் நிராயுத பாணியாக நிற்கிறான். ராமன் நினைத்திருந்தால் ஒரு நொடியில் அவன் உயிரை வாங்கி இருக்க முடியும். அவ்வளவு அனாதையாக நிற்கிறான். என்ன ஆயிற்று அவன் செல்வம், பணம், புகழ் எல்லாம் ஒன்றும் துணைக்கு வரவில்லை. ராமன் சொல்கிறான், அறத்தின் துணை அன்றி மரத்தினால் பெரிய போர்களை வெல்ல முடியாது. இதை மனதில் கொள். தனித்து நிராயுத பாணியாக நிற்கும் உன்னை கொல்ல மனம் வரவில்லை. உன் சுற்றத்தோடு போய் இரு என்று அனுப்பி வைக்கிறான். அந்த பாடலை பார்ப்போமா? அறத்தினால் அன்றி அமரர்க்கும் அரும் சமம் கடத்தல் மரத்தினால் அரிது என்பது மனத்திடை வலித்தி பரத்தி நின் நெடும் பதிபுக கிளையொடும் பாவி இரத்தி யான் அது நினைக்கிலேன் தனிமை கண்டு இறங்கி என்று சொல்கிறான். அறத்தினாலன்றி அறவழியில் செல்வது அல்லாமல் அமரர்க்கும் தேவர்களுக்கும் அரும் சமம், அரும் சமர் அதாவது பெரிய போர்கள் கடத்தல், கடந்து செல்லுதல் மரத்தினால் அரிது. அறமல்லாத மர வழியில் சென்றால் அரிது, வெற்றி காண்பது அரிது என்பதனை மனதிடை வலித்தி மனதில் ஆழ பதிவு செய்து கொள். பரத்தி பறந்து செல், இங்கு நிற்காதே. நின் உன்னுடைய நெடும் பெரிய பதி வீடு இல்லம் அரண்மனை புக சென்று கிளையோடும் உறவினர்களோடு பாவி பாவம் செய்தவனே இரத்தி இருப்பாயாக. யான் நான் அது நினைக்கிறேன், அது என்பது உன்னை கொல்வதை நினைக்கவில்லை. தனிமை கண்டு இறங்கி உன் தனிமை கண்டு இறக்கப்பட்டு என்று சொல்கிறான். ராமாயணம் கதையோ உண்மையோ அது ஒரு புறம் இருக்கட்டும். சமீப காலத்தில் ஊடகங்களில் ஒரு பெரிய நிறுவனம் மிகப்பெரிய பணக்காரர்கள் பட்டியலிருந்து சரிந்து கீழே வந்தது என்று படித்தோம். அறம் துறந்த தலைவர்கள், சர்வாதிகாரிகள், மனித இன சமூக விரோதிகள் நம் கண்முன்னே சந்தித்த பல சரிவுகள், அழிவுகளை நாம் பார்த்திருக்கிறோம்.
பணம், அரசியல், செல்வாக்கு, ஆள் பலம் எல்லாம் இருந்தும் அற வழியில் செல்லாததால் அழிந்தனர், அழிகின்றனர், அழிவர். மரம் ராவணனை நிராயுத பாணியாக்கி போர்க்களத்திலே நிற்க வைத்து வேடிக்கை பார்த்தது ஒரு சருக்கம். மரம் அனைவரும் வேண்டாம் என்று கெஞ்சிய கேடு அவனை எங்கு கொண்டு வந்து நிறுத்தியது பாருங்கள். கம்பன் ராவணனை மிக அழகாக அவன் இசை, பக்தி, வீரம், அறிவு குணங்களை சித்தரித்திருக்கிறான். ஆனால் அறம் வெல்லும், பாவம் தோற்கும் என்பதை தன் காவியத்தின் லட்சிய வாசகமாக வைத்து எப்படிப்பட்ட பெரும் ராவணேஸ்வரன் தன் செய்கையால் இப்படி வீழ்ந்து பட்டான் என்பதை திறம்பட எடுத்துரைக்கிறான். இதை சொல்வதற்காகவே காத்து இருந்ததைப் போல கம்பன் சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த பாடலை பொருத்தி, அதாவது ஒரு சிச்சுவேஷனல் சாங் என்று சொல்வோமே, அதை போல் பொருத்தி இருக்கிறான் பாருங்கள். அறத்தினால் அன்றி மரத்தினால் அரிதே என்பதை இந்த அதாவது ராவண காப்பியத்தின் வாசகத்தை, உண்மையை மனதிடை நிறுத்துவோம். மக்களுக்கும் மற்றவருக்கும் இதை சொல்வோம், நாமும் வாழ்ந்து காட்டுவோம். நன்றி. இத்துடன் இந்த பகுதியை முடிக்கிறேன். மீண்டும் ஒரு பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.